விருட்சங்களும் தெய்வீக சக்திகளும். துளசி. துளசி விஷ்ணுவின் அம்சமாகும். துளசியின் இன்னொரு பெயர் பிருந்தா. பிருந்தாவனம் உள்ள இடத்தில் கண்டிப்பாக விஷ்ணு குடியிருப்பார். அதனால் வீடுகளில் முற்றத்தில் துளசி மாடம் அமைக்கப்படுகிறது. துளசிக்கு பல மருத்துவ குணங்களும் உண்டு. இதிலிருந்து வெளிப்படும் தெய்வீக அதிர்வுகள் பல நோய்களை குணமாக்கும். சந்தன மரம். சந்தன மரம் விஷ்ணுவின் அம்சமாகும். சந்தனம் சுப காரியங்களிலும் பூஜைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. இதிலிருந்து தெய்வீக அதிர்வுகள் வெளிப்படுகின்றன. இவ்வதிர்வுகள் மன அமைதியையும் சாத்விக குணத்தையும் கொடுக்கும். அத்திமரம். அத்திமரம் தாத்தோத்தரையரின் அம்சமாகும். விஷ்ணுவும் இதில் குடியிருப்பார். இம்மரத்தில் இருந்து வெளிப்படும் அதிர்வுகள் அல்லது காந்த அலைகள் சாத்வீக குணமுடையவை, மனசாந்தி கொடுக்கக்கூடியவை. இம்மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்தால் எளிதாக கைகூடும். மாமரம். மாமரம் மகாலட்சுமியின் அம்சமாகும். இம்மரத்தில் இருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்விக குணமுடையவை. இதன் காரணத்தினாலேயே எல்லாவித பூஜைகளிலும் மாவிலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. சுப காரியங்கள் செய்யும் போது வீடுகள் மாவிலைகள் தோரணமாக கட்டி தொங்க விடப்படுகிறது. அரச மரம். அரச மரம் பிரம்மாவின் அம்சமாகும். இம்மரத்தில் இருந்து வழிபாடும் அதிர்வுகளும் சாத்விக குணமுடையவை. இம்மரத்தின் கீழ் தீபம் ஏற்றி வர புத்திர தோஷம் நீங்கும். ஆலமரம் சிவனின் அம்சமாகும். இம்மரத்தில் இருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை. இம்மரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் தியானம் எளிதில் கைகூடும். அம்மரத்தின் விழுதுகள் ஆண்மை குறைவை நீக்கும் தன்மை உடையது. மருதாணி மரம். மருதாணி மரமானது லட்சுமியின் அம்சமாகும். இம்மரத்தில் இருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை. இம்மரத்தின் பழங்களை தூங்கும் போது தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் கெட்ட கனவுகள் வராது. ருத்ராட்ச மரம். ருத்ராட்ச மரம் சிவனின் அம்சமாகும். இம்மரத்தில் வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை. ருத்ராட்ச கோட்டையை உடலில் அணிந்து கொண்டால் ரத்தம் சுத்தமாகும், இரத்த அழுத்தம் சீராகவும், கோபம் குறையும், மனதில் சாந்தம் உண்டாகும். ஷர்பகாந்தி. இம்மரத்தின் அருகே பாம்புகள் வராது. இம்மரத்தின் குச்சிகள் உடலில் கட்டிக்கொண்டால் பாண்டு பாம்புகள் தீண்டாது. நெல்லி மரம். நெல்லி மரம் மகாவிஷ்ணுவின் அம்சமாகும். இம்மரத்தின் அதிர்வுகள் சாத்விக குணமுடையவை. இம்மரத்தின் கீழ் தம்பதிகளை அமர வைத்தால் அன்னதானம் செய்தால் அன்னதானம் செய்பவர் சகல பாவங்கள் நீங்கும். வில்வ மரம். வில்வ மரம் சிவனின் அம்சமாகும். இம்மரத்தின் இலைகளால் சிவனுக்கு சிவனை பூஜனை பூஜிக்க சகல பாவங்கள் நீங்கும். வேப்ப மரம். வேப்ப மரம் சக்தியின் அம்சமாகும். இம்மரத்தின் அதிர்வுகள் சாத்விக குணமுடையவை. இம்மரத்தின் சுற்றி மஞ்சள் குங்குமம் பூசி மங்கள ஆடைகளை கட்டி மாலை சூடி மரத்தை வலம் வந்து வணங்கினால் வரசக்தியின் அருள் கிடைக்கும். கருவேல மரம். கருவேல மரம் தீய அதிர்வுகளை வெளிப்படுத்தும். இம்மரத்தின் காய் மற்றும் வேர்களை மந்திரவாதிகள் தவறான காரியங்களுக்கு பயன்படுத்துகிறார்கள். பொதுவாக பேய் பிசாசுகள் இம்மரத்தின் மீதுதான் குடியிருக்கும். காட்டு மரம். காட்டு வேம்பு பிரம்மாவின் அம்சமாகும். ஒரு சிலர் இதை விஷ்ணு அம்சம் என்று கூறுவார். இம்மரம் சாத்விக அதிர்வுகளை வெளிப்படுத்தும். அசோக மரம் சாத்விக அதிர்வுகளை வெளிப்படுத்தும். புளிய மரம் தீய அதிர்வுகளை வெளிப்படுத்தும். புளிய மரத்தின் நிழல் நோய்களை உண்டாக்கும். புளிய மரங்கள் பேய் பிசாசுகள் தங்கியிருக்கும் இடம் என்பது நம்பிக்கை. மாதுளம் மரம் மகாலட்சுமியின் அம்சமாகும். இம்மரத்தின் வெளிப்படும் அதிர்வுகள் சாத்விக குணமுடையவை. இம்மரத்தின் கீழ் விளக்கேற்றி தம்பதிகளால் வலம் வர தம்பதிகளிடையே அந்யோன்யம் ஏற்படும்.